கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாളുகளில் Google Meet நாம் ஒன்று சேர்ந்து தேவனுடைய வசனங்களை தியானிக்க, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவனும் நம்மை ஆசிர்வதிக்கிறவரும். அநேக பிரச்சனைகள் நடுவில், கண்ணீரான சூழ்நிலைகள் நடுவில், பாரங்களுடைய நடுவில், எல்லா வேவலாதிகளின் நடுவிலும் தேவன் நம்மை ஆசீர்வதித்து அவர் வழி நடத்துதவராய் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் ஒன்று சேர்ந்து ஜெபிக்கலாம். தேவன் நம் மத்தியில் பெரிய அற்புதத்தை செய்தவராய் நம்மோடு கூட இருக்கிறவர். நாம் ஜெபிக்கலாம். தேவனே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பி ஆசீர்வதித்து வழி நடத்துதகைக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய் உண்மையுள்ளவராய் எங்களோடு கூட இருக்கிற தேவனாய் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தர் ஆண்டவரே. இந்த நாளுகளில் எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே ஆவிக்குரிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றி முன்னாடி நடத்துதகைக்காக ஸ்தோத்திரம். எல்லா பலவீனதைகளை மாற்ற நீர் உண்மையுள்ள தேவன். தேவனே, இந்த நாளுகளில் அப்பா எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துதவர் நீரு, பாதுகாக்குதவர் நீரு. இந்த நாளுகள் வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இப்பொழுதே உமது தேவ பிரசன்னத்தால் நிரப்பி நீர் வழி நடத்துதகைக்காக ஸ்தோத்திரம். வசனத்தை புரிய, வசனத்தை தியானிக்க நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வந்திருக்கிற எல்லா மக்கள் மேல் உமது வல்லமையை ஊற்றுதகைக்காக ஸ்தோத்திரம். தெய்வீக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுத, தெய்வீக அபிஷேகம் உள்ள தேசத்தில் ஆசீர்வதிக்கப்படுத மக்களாய் நீர் மாற்றுதகைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் எங்களை பலப்படுத்துது, எங்களை வழி நடத்துது என்று நாங்கள் விசுவசிக்கிறேன். இன்னைக்கு அப்பா வர வேண்டிய எல்லா மக்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். வருந்த நாளுகளில் எல்லாரும் கடந்து வந்து ஆசீர்வதிக்கப்பட நீர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துத தேவன். இந்த நாளுகளில் நாம் 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 4-6 வரை நேற்று தினத்தில் நாம் வாசிச்சு கேட்டிருக்கிறார், வசனத்தை தியானிச்சிருக்கிறார். இன்னைக்கு சங்கீதம் 147, சங்கீதம் 147 അതിന്റെ 11-ാമത്തെ வசனம் நாம் வாசிக்கலாம். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவருடைய மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். இந்த நாளுகள் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் பிரியமாயிருக்கிறது எப்போ என்றால், நம்முடைய மேல் கர்த்தர் எப்படி பிரியமாயிருக்கிறார் என்றால், நாம் அதை அவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கும் போது கர்த்தர் நம்முடைய மேல் பிரியமாய் இருப்பார். ஹல்லேலூயா. இந்த நாளுகளில் தேவ பிள்ளைகளே, நாம் அவருக்கு பயப்படுத மக்களாய் மாற்றப்பட வேண்டும். அநேகர் இந்த உலகத்திலே வியாதிகளை பயப்படுகிறார். அநேகர் இந்த உலகத்திலே ஏதோ ஒரு பிரச்சனையை பயப்படுகிறார். இந்த உலகத்திலே எல்லா கவலைகள் அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து இனி என்னோட வாழ்க்கை என்ன ஆகும் என்று சொல்லி பயப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, அநேகர் சாத்தானை பயப்படுகிறார். இந்த நாளுகளில் தேவ வசனம் சொல்லுகிறார், நாம் தேவனுக்கு பயப்படுத பிள்ளைகளாய் மாற்றப்பட, அவரே பயப்பட்டு அவருடைய வழிகளில் நடக்கிற பிள்ளைகளாய் இருக்க தேவன் நமக்கு கிருபை செய்வார். தேவ பிள்ளைகளே, நாம் வசனத்தை கேட்கும் போது நாம் தேவனோடு கூட இனியும் தூரமாய் போகுதவராய் அல்ல, நாம் அவருடைய பக்கத்திலே கடந்து வருகிறவராய் மாற்றப்படுகிறார். இந்த நாளுகளில் நாம் அநேகர் காலையில் எழும்பி வேலைகளுக்காக கடந்து போய் கஷ்டப்பட்டு அது நம்முடைய வாழ்க்கை முன்னாடி கொண்டு போவதற்காக சிரமப்பட்டு கொண்டிருக்கும் போது, அநேகர் சாயங்காலம் வீட்டுக்கு வந்து ரொம்ப டயர்டாய் அது இனி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் என்று நினைக்கும் போது, நாம் தேவனை பயப்பட்டு அவருடைய வசனங்களை கேட்க அதை கீழ்ப்படிய கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறதா இந்த நேரம் அது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நாம் பயப்படுத மக்களாயிருக்கணும். யாருக்கு பயப்படணும்? தேவனுக்கு பயந்து அதை நாம் அவருடைய கிருபைக்காக காத்திருக்க வேண்டும். அப்போ நாம் தேவனுடைய கிருபைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்பட வேண்டும். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த நாளுகளில் அநேகர் தேவ கிருபைக்காக காத்திருக்கிறார். கர்த்தர் நம்முடைய மேல் அவருடைய கிருபையை ஊற்றுகிறார். அவர் நம்முடைய மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இங்கே வசனத்தில் நாம் பார்க்கும்போது, சீர்கேடும் கிழவிகள் பேசும் அது ஆயிருக்குத கெட்டு கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கேதுவாகிய அதை நாம் முன்னாடி கடந்து வர வேண்டும் என்று இங்கே வசனம் சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் சீர்கேடும் அது கிழவிகள் பேசுத ஏதோ கதைகள் கேட்கிறதுக்காகயோ கெட்டு கதைகளை கேட்கிறதுக்காகயோ அல்ல. தேவ பக்திக்கேதுவாயிருக்குது, தேவ பக்திக்கேதுவாய் முயற்சி பண்ணும் அதே சில வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். நாம் எப்போது பேசுத வார்த்தைகள் என்ன? இங்கே வசனத்தில் சொல்லுகிறார், நம்முடைய வாழ்க்கையிலிருந்து சீர்கேடும் கிழவிகள் பேசுத, முன்னாடி உள்ளவங்கள் பேசுத கதைகள், கெட்டு கதைகள், அதே ஏதோ நம்முடைய வாழ்க்கையில் வாயிலெல்லாம் வந்துட்டு இருக்கும் போது அதை நாம் மாற்றிவிட்டு தேவ பக்தி உருவாக்குத, நம்மில் தேவ பக்தி உருவாக்குத வாக்குகள் நம்முடைய வாயில் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த நாளுகளில் நம்முடைய வாயில் தேவ பக்தியுள்ள வாக்குகள் வரட்டும். நாம் தேவ பக்தி அதை பெருக செய்த, தேவ பக்தி முயற்சி பண்ணுத ஒரு மக்களாய் நாம் மாற்றப்படட்டும். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் அதை சங்கீதக்காரன் சொல்லியது பாருங்க, நாம் தேவனை பயப்படுகிறார், தேவ கிருபைக்காக காத்திருக்கிற மக்களாயிருக்கிறார். தேவ கிருப நம்மில் பெருகும் போது தேவ பக்தி உள்ள மக்களாய் நமக்கு மாற்றப்பட முடியும். எப்போது தேவனுடைய வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து வர ஆரம்பிக்கும். நாம் நேற்று தினத்தில் வாசிச்சு கேட்ட 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் அதன் 4வது வசனத்தில் நாம் பார்த்திருக்கிறார், ஒருவன் நான் பவுலை சார்ந்தவர் என்றும், அது வேறொருவன் நான் அப்பல்லோவை சார்ந்திருக்கிறவன் என்றும் சொல்லி ஒரு பிரிவினை அங்கே உருவாகிறான். கர்த்தர் பிள்ளைகளே, அநேக பிரிவினைகள் நமக்கு பார்க்க முடிகிறார். அப்போ இந்த பிரிவினைகள் சபைக்குள்ளே வந்திருக்கிறார். பிரிவினைகள் சபைக்குள்ளே வந்திருக்கிறார். இந்த பிரிவினைகள் எப்படி வந்திருக்கு? அது போய் எந்திர மெசேஜ் வந்து போய்.
கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுகளில் இந்த சபையிலே, கொரிந்தியர் சபையிலே நிறைய பிரிவினைகள் வந்திருக்கிறார். அந்த பிரிவினையில் சில பேர் நான் அப்பல்லோடு சேர்ந்திருக்கிறார் என்றும், சில பேர் நான் பவுலை சார்ந்திருக்கிறவங்கள் என்றும் சொல்லிக் கொண்டிருந்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இந்த நாளுகளிலும் அநேகம் சபைகளில் அதை பிரிவினைகள் உருவாகிறார். நான் இந்த பக்கக்காரன், நான் அந்த பட்சக்காரன், நான் இவங்களை சார்ந்தவன், நான் அவங்களை சார்ந்தவன் என்றெல்லாம் சொல்லி அநேகர் இருக்கிறார் என்றுள்ள வசனம் நாம் பார்த்திருக்கிறார். இங்கே அதை அப்படி இருக்கிற மக்கள் இப்போதும் மாம்சத்துக்குரிய மக்களாயிருக்கிறார். நாம் யாருடைய கூட இருக்க வேண்டும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறார். நாம் நம்மை விளைய பண்ணுதா, நம்மை விளைய செய்த தேவனை நாம் அறிய வேண்டும். நமக்கு பலனை கொடுக்குதா, நம்மை வளர வைக்குதா, நம்மை உருவாக்கிய தேவனை நாம் அறிந்து அவரோடு சேர்ந்து இருக்க வேண்டும் என்று அதை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ஆறாமത്തെ வசனம் 1 கொரிந்தியர் 3-ஆம் அதிகாரம் അതിന്റെ ആറാമത്തെ வசனத்தில் வாசிக்கும் போது, நான் நட்டேன், பவுல் நட்டிருக்கிறார் என்றும், அப்பல்லோ நீர் பாய்ச்சிருக்கிறார் என்றும், தேவனே விளைய செய்தார் என்றும் அங்கே அவர் வசனத்தில் சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, தேவன் தாமே விளைய செய்தவராயிருக்கிறார். வேற ஒருவனும் விளைய செய்ய முடியாது. வேற யாரும் நம்மை வளர வைக்க முடியாது. இந்த உலகத்திலே செல்வங்கள் நம்மை வளர வைக்க முடியாது. இந்த உலகத்திலே ஏதோ பொருள் நம்மை வளர வைக்க முடியாது. நம்மை விளைய செய்த தேவன் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கும் போது, நாம் தேவனை சார்ந்திருக்கிற மக்களாய் இருக்கும் போது, ஏதோ ஒரு ஊழியக்காரனை சார்ந்திருக்கிறார் என்றோ, ஏதோ மீறி வேறொரு ஆளை சார்ந்திருக்கிறார் என்று சொல்லுவதற்கோ பதிலா, நான் கர்த்தரோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுத பிள்ளைகளாய் நாம் மாற்றப்படணும். ஹல்லேலூயா. நான் தேவனோடு சார்ந்திருக்கிறவராயிருக்கிறார் என்று மாற்றப்படணும் என்று இந்த 1 கொரிந்தியர் 3-ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எடுத்து சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நடுதவன் ஒருவன் இருக்கலாம். ஏதோ ஒரு ஊழியக்காரன் வந்து நமக்காக வசனம் சொல்லி நம்மை நட்டு இருக்கலாம். சில ஊழியக்காரர் வந்து நம்மை தண்ணி பாய்த்து நம்மை அப்படியே தண்ணி கொடுத்து தண்ணி கொடுத்து முன்னாடி கொண்டு வந்திருக்கலாம். அதை யார் நம்மை விளைய செய்திருக்கிறார்? தேவன் தாமே நம்மை விளைய செய்திருக்கிறார். தேவன் தாமே நமக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். தேவன் தாமே நமக்கு அது எல்லாவித ஆசீர்வாதங்களையும் தேவன் கொடுத்திருக்கிறார். உலகத்தில் குடும்பமாய் ஒன்று சேர்ந்து குடும்பம் குடும்பமாய் இருக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். குடும்பத்தில் பிள்ளைகளை பெற்றெடுத்து அவங்களை வளர வைக்க நமக்கு தேவன் கிருபை செய்திருக்கிறார். அதே மாதிரி இந்த உலகத்தில் அதை அநேக மக்கள் கஷ்டப்படும் போது நமக்கு அந்த கஷ்டத்தை வராதபடி கர்த்தர் நம்மை கரத்தில் பாதுகாத்து நம்மை வழி நடத்தி இருக்கிறார். அதே மாதிரி ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனாலே நானும் நீங்களும் அந்த விளைய செய்த தேவனை தான் நம்புகிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புகிறார்? இந்த நாளுகளில் நாம் அப்பல்லோவை சார்ந்தவர் என்றோ, பவுலை சார்ந்தவர் என்றோ, அந்த மனுஷனை சார்ந்தவர் என்றோ, இந்த மனுஷனை சார்ந்தவர் என்றோ இருக்கிறதுக்காக அல்ல. நாம் தேவனை பயந்து, தேவனை பயந்து அவருடைய கிருபைக்காய் காத்திருக்கிற மக்களாய் நாம் மாற்றப்பட வேண்டும். அப்போ கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருப்பார். அப்போ கர்த்தர் அதே அவர் பிரியமாயிருப்பார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுகளில் தேவ வசனம் நம்மோடு சொல்லுகிறது என்றால், நான் தானா வளர்ந்தது கிடையாது. நான் தானா அதை வளர்ந்து பெருகி கனி கொடுக்கிறது இல்லை. இந்த உலகத்தில் இருக்கிறதும், நான் இந்த உலகத்தில் ஜீவ சுவாசத்தோடு இருக்கிறதும், நடக்கிறதும், அதை கர்த்தரை துதிக்கிறதும் எல்லாம் அவருடைய கிருபையே. ஹல்லேலூயா. தேவனுடைய கிருபையே. அதனால நாம் அதை உண்மையுள்ள தேவனை நாம் புரிந்து அவரே பயந்து அவருக்கு பின்னாலே செல்ல நாம் முன்னாடி கடந்து வரட்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொந்தமே அவரே சொல்லுகிறார், அது நீங்க எனக்கு சார்ந்து இருக்காதீங்க, நீங்க ஒரு மனிதனை சார்ந்து இருக்காதீங்க, நீங்க ஒரு மனிதனை சேர்ந்தவன் என்று சொல்லாதீங்க. நீங்க அதை விளைய செய்த தேவனை புரியுங்க, உங்களை வளர வைத்த தேவனை புரியுங்க, உங்களுக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுத்த தேவனை புரியுங்க. அந்த தேவனை துதிக்குங்க. அவரோடு கூட அதை நாம் ஆயிருக்கும் போது உண்மையாய் ஒரு வெற்றி நமக்கு இருக்கிறார். எல்லாரும் கண்ணுகளை மூடலாம். தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்திலே ஏதோ ஒரு மனுஷனுடைய ஞானத்தாலே அல்ல, இந்த உலகத்திலே ஏதோ ஒரு செல்வத்தாலே அல்ல, இந்த உலகத்திலே ஏதோ ஒரு பெருமையாலே அல்ல, ஏதோ ஒரு பலத்தாலே அல்ல நாம் ஆயிருக்கிறது. நாம் ஆயிருக்கிறது தேவனுடைய கிருபையாலே அன்றே. நாம் தேவனை பயப்படுகிறார். தேவனை பயப்பட்டு அவருடைய வழிகளில் நான் நடக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. நாம் எல்லாரும் கண்ணுகளை மூடி நாம் ஜெபிக்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய தேவ பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பும். உம்முடைய வார்த்தைகள் எங்களை பலப்படுத்துவதா இருக்கிறது. உம்முடைய வசனம் எங்களை பலப்படுத்துவதா இருக்கிறது. தேவனே, நீர் எங்களோடு கூட இருக்கிறவர், நீர் நல்லவர், வல்லவர், வாக்கு மாறாத தேவன். இப்போ ஆண்டவரே, நாங்கள் உம்மையே பயப்படுகிறேன் அப்பா, உம்முடைய பாதையிலே நடக்க விரும்புகிறேன். தேவனே, உம்முடைய அபிஷேகத்தால் நீர் எங்களை நிரப்பு, தெய்வீக கிருபையால் நீர் எங்களை நிரப்பு. எல்லா கவலைகள் மறையட்டும், எல்லா கண்ணுநீரான சூழ்நிலைகள் மறையட்டும், எல்லா வேவலாதிகள் மறையப்படட்டும். இப்போ உம்முடைய பிரசன்னம் ஒரு மக்கள் மேலும் ஊற்றப்படுதகைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் எல்லா மக்களையும் நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எல்லா மக்கள் மேலும் உமது பிரசன்னம் இறங்கி வருவதற்காக ஸ்தோத்திரம். நீர் அவங்களை தொடுதகைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னம் எல்லா மக்கள் மேலும் ஊற்றப்படுதகைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நேரத்தில் அப்பா தேவனே, யூடியூபிலூட Google Meetலூட இந்த வசனங்களை கேட்கிற ஓரோ பிள்ளைகள் மேலும் உமது பிரசன்னம் இறங்கி வரப்படட்டும், உமது வல்லமை ஊற்றப்படட்டும் அப்பா. இந்த மக்கள் ஆசீர்வாதத்தோட, வெற்றியோட, விடுதலோட முன்னாடி கடந்து வர கிருபை செய்யும். கடன் பிரச்சனைகள் மறையட்டும், அநேக வேவலாதிகள் மறையப்படட்டும், மக்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், தேசத்தில் உயர்ந்து வரட்டும். எல்லா பலவீனங்களை மாற்றி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார்.